ஹாய் Mr.Queens, ப்ரொஃபைலில் இருக்கார்ல, டிபி தலைப்பில் தம்ப்லைனில் இருக்கார்ல, இந்த அண்ணா வந்து நாட்டுக்காக நிறைய போராடி இருக்காரு, நிறைய ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இவங்களோட ஹெல்பிங் வீடியோஸ்லாம் நிறையா இருக்கும். ரோட்டில் போகிற வரவங்களுக்குலாம் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காரு. பட் இப்படிலாம் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இவங்களை ஏன் எல்லாரும் திட்டுறீங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியல. என்னடா புகழ்றேனேன்னு சொல்லனா பார்க்குறீங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்படிலாம் சார் ஒன்றுமே பண்ணது கிடையாது. இப்போ ரீசெண்டாக ஒரு மாஸ்க்கை கழட்டிட்டு நிறைய தற்குறிகள் வந்து மாஸ்க் போட்டு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லுதுன்னு சொல்லியிருந்தாங்க. மாஸ்க் போட்டு நான் தான் வீடியோ போடுறேன். நம்ம வீடியோ போடுறது ஒரு விஷயம் இல்லை, அதில் நம்ம என்ன போடுறோம் அப்படின்றதான் விஷயம். சோஷியல் மீடியாவில் மற்றவங்கள பற்றி பேசக்கூடாதுன்னா இல்லை, பேசலாம், சரிங்களா? ஆனால் நீங்கள் என்ன பேசுகிறீங்க? எந்தெந்த சின்ன சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் ஸ்டேஜ், அந்த குழந்தைங்களுக்கு ரீல்ஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும், சரிங்களா? பத்து வீடியோ பார்க்கும்போது நம்மளும் வீடியோ போடணும்னு குழந்தைங்களுக்கு ஆசை இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, ரொம்ப அந்த பொண்ணுங்க இப்போ ரீ வீடியோ கூட அவரோட ரீ இது ட்ரெண்டாக இருக்காது. நம்ம அண்ணா வந்து ட்ரெண்ட் பண்ணி விடுவார். இங்கே பார்த்தீங்களா இதை வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து ஒரு அசிங்கமாக வந்து சித்தரித்து அண்ணா வந்து சூப்பராக பேசுவார். அதுக்கு ஈடு வந்து யாருமே கிடையாது. வந்து இவர் வந்து முகத்தை காட்டாமல் வீடியோ, முகத்தை காட்டி வீடியோ போட்டாங்களாம், வியூஸே போகலையா. இவங்க முகத்தை மறைச்சு பேசினதுக்கப்புறம் வியூஸ் பயங்கரமாக போகுதான். இன்னும் நல்லா ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் முகத்தை காட்டுவாங்களாம். ஏன் அப்படின்னா அப்போ தான் இவங்க ஒரு ட்ரெண்டிங் மேன் அப்படின்ற மாதிரி தெரியுமா. அதுக்கடையில் அண்ணன் உள்ளே போகாமல் இருந்தால் சரிதான் போக்சோ வழக்கில். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய பண்ணியிருப்பாப்ல. ஏன் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க இப்போ கொஞ்சம் பயப்படுறாருன்னு நினைக்கிறேன். சொல்ல சொல்ல பயம் வந்துருக்குன்னு இது ஸ்கூல் பிள்ளைங்களை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டாப்ல, ஃபேஸை லைட்டாக மறைச்சிருக்காப்ல. மற்றபடி அந்த குழந்தைங்களை எவ்வளோ எவ்வளோ வல்கராக காமிக்க முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கமாக காமிக்க முடியுமோ வந்து இவருக்கு ஈடாக வந்து யாருமே காமிக்க முடியாது. போடுங்க, வேண்டான்னு சொல்லலை. ஏன் ஜென்ஸ் நல்ல விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணுங்க, இல்லை தப்பான விஷயங்கள் நிறைய இருக்குல்ல, அதை தப்பாக இருக்கிற விஷயத்த பேசுங்க, வேணான்னு சொல்லலை. இல்லை அந்த தப்பான கேர்ள்ஸ், பேட் வேர்ட் பேசுகிற கேர்ள்ஸ், அந்த மாதிரி குரூப்பை வந்து நீங்கள் இப்போ என்ன வேணா பண்ணுங்க. அது என்ன இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டாருங்க, அதுதான் எனக்கு அப்படியே ரொம்ப பாராட்டணும்னு கேட்டுச்சு. யாரோ வந்து இவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி, அண்ணே எனக்கு we shape தெரியுதா அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து ஜிம் ஒர்க் அவுட், சரிங்களா, அவங்க வந்து பாடி ஃபிட்டாக இருக்கிறதுக்கு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்போ we size வந்து தெரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. எனக்கு ஒன்றும் தெரியல, உங்களுக்கு தெரியுதான்னு கேட்டிருப்பாரு. இல்லை எனக்கு தெரிஞ்சா உங்க வீட்டு கேர்ள்ஸ் போட்டோ யாராவது போட்டா நாங்களாம் தெரியுதான்னு வேணா பார்க்கறது சொல்லலாம் இல்லைன்னா, ஆ ஏன் உங்க வீட்டு பொண்ணுங்கன்னா ஒரு நியாயம், ஊரா வீட்டு பொண்ணுங்கன்னா நீங்க இந்த மாதிரி போடுவீங்களா? முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. உடனே யாராவது வந்து பேசிட்டாங்கன்னா அதை தற்குறி, உங்க தற்குறிங்கிறாங்க. நீங்க என்ன குறி? ஆ பிரில்லியண்டா வேணா அவார்டு கொடுப்போமா? நீங்க பண்ணணும் அப்படின்னா பண்ணுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லல. முதல்ல என்ன சொல்றது, ஒரு விஷயம் அதுலயும் பாதி பேர்லாம் கேட்கறாங்க. நிறைய பேர் வந்து இப்படிலாம் ஆளுங்கள் இருக்கிறாங்கிறது உன் ஒரு சேனலை ஃபாலோ பண்ணிட்டா போதுங்கய்யா, இருக்கிற ஆன்டிஸை ஃபுல்லாக நாங்கள் பார்த்துக்குருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அண்ணனோட க கண்டென்ட் ஃபுல்லாக அப்படிதான் இருக்கும். என்ன சொல்றது, தம்ப்லைன்ல வந்து நல்லா ஆபாசமா இருக்கிற இமேஜ் எல்லாம் வச்சிருவாப்ல. வச்சுட்டு பின்னாடி வந்து அவங்க வாய்ஸ் ஓவர் கொடுப்பாப்ல, பயங்கரமா வாய்ஸ் ஓவர் கொடுப்பாப்ல. ஏன் அப்படின்னா அவர் கண்ணுக்கு அந்த மாதிரி விஷயம் தான் தெரியும் போல. ஏன்னா அப்பதானே பாய்ஸ் வந்து அவரை ஃபாலோ பண்ணுவாங்க, அப்படி தலைவரை ஏற்றுக்குருவாங்க அந்த மாதிரி.
இதே இது தான் வீட்டு பொண்ணுங்களுக்கு நடந்தால் தான் தெரியும். சரிங்களா? சித்தரிக்கிறது யாரை யாரை வேணா அசிங்கமாக சித்தரிக்கலாம். இதே இது உங்கள் வீட்டு பொம்பளைங்க யாராவது அப்படி இருந்தால் அதாக இருக்குமா? நீங்கள் சொல்லலாம், ஏன் வீட்டு பொண்ணுங்களாம் ரீல்ஸ் பண்ணலை, ஏன் வீட்டு பொண்ணுங்களாம் அந்த மாதிரி பண்ணலை அப்படின்னு. உங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். இல்லை உங்களை மாதிரி ஒரு ஆளுங்களை வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்க எப்படி ரீல்ஸ் பண்ணுவாங்க? ஆ சுதந்திரமே இருக்காது. நீங்கள் தான் ஒரு ஊரில் போகிற வரவங்களாம் ட்ரோல் பண்ணுறீங்க, அப்புறம் அவங்களையும் ட்ரோல் பண்ணிடுவீங்கன்னு ஒரு பயத்தில் கூட இருந்திருக்கலாம். சரிங்களா? இல்லை அப்படின்னா என்ன சொல்கிறது, நிறைய இது பார்க்குறோம், நடந்து போகிறவங்களே வந்து அசிங்கமாக ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. அந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியில் இருக்க யாராவது ஏதாவது எடுத்து போட்டுருவாங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம லைஃப்லேயே அது நடக்கும். என்றைக்குமே வந்து பெண்களை வந்து ரொம்ப கேவலமாக சித்தரிக்காதீங்க. நல்ல பெண்களும் இருக்காங்க, நல்லது பண்ணுறாங்க. நல்லது பண்ணுற விஷயத்துக்கு போங்க. கேட்டால் வியூஸ் போகலை அப்படிம்பாங்க. வியூஸ் போகல வியூஸ் போகலன்னு சொல்லி ஒரு அம்மா அப்படியே தூய தமிழாக பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அக்கா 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 சூப்பராக சொல்கிறீங்க சூப்பராக சொல்கிறீங்க. ஆனால் அது பேசுகிற பூரா கெட்ட வார்த்தை. கேட்டால் வந்து தத்துவம் சொல்லுதான். இவங்களாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், கெட்ட வார்த்தை நல்ல தலைவர் சில சப்போர்ட்டர்ஸ் அதிகமானோடனே இவங்களாம் என்ன செய்றாங்க, நம்ம என்ன பேசினாலும் கேட்பாங்க அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு நல்லா வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன செய்றாங்க, ரொம்ப பேர்ட் வேர்டை ஃபுல்லாக வந்து ஈஸியாக பேசுகிறாங்க. ட்ரெண்ட் ஆகிறதுக்கு ஒரு கூட்டம், வாயை திறந்தா ஒரே கெட்ட வார்த்தை தான். அவங்களாம் வந்து ட்ரெண்ட் ஆகணுமா? ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் தன்னை வந்து நல்லவங்க மாதிரி காமிச்சிடும். இந்த விஜே சோனியான்னு ஒன்று சுற்றி தெரியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் வாயை திறந்தா கெட்ட வார்த்தையாக பேசுது. இன்னொரு சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு திராட்சை பழத்தை எடுத்து வச்சுட்டு இது என்னது பழமா எனக்கு தெரியாதுன்னு அப்படியே பச்சை நொல்ல மாதிரி அப்படியே பார்க்கல சகிக்காது. அதே இது யாராவது நீ பேசுறது தப்புமா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க இமேஜ் எடுத்து போட்டு இது பண்ணுது, இது அப்படியே திட்டுறது. அவங்க அம்மா அப்பா அவங்க அம்மாவிலேருந்து உங்க ஃபேமிலியிலேருந்து ரொம்ப இமே இது திட்டுது. இதெல்லாம் பார்க்கும்போது என்னை கேட்டால் வந்து ஃபேமிலியில் உள்ள யாருமே வந்து என்ன சொல்றது, இன்ஸ்டா பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது, டவுன்லோட் பண்ணி கொடுக்காம இருங்க அப்படின்றதே நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ மோசமாகுது. யூடியூப் கூட பரவாயில்லைங்க, ஏன்னா அதுலலாம் ரூல்ஸ் நிறையவே இருக்குது. அதையும் ரூல்ஸ் மீறி நைட்டில் வந்து லைவ்னு சொல்லி பாதி பாதி கூட்டம் சுற்றிட்டு தெரியுது. அதை பார்க்கும்போது தான் மன உளைச்சலாக இருக்குது. ஆனால் அதை விட ரொம்ப மோசமான ஒரு இது அப்படின்னா என்னை கேட்டால் எஃபியும் ஐயும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டால் இதுங்கெல்லாம் டிலேட் பண்ணாலே நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ மோசமாக இருக்குது. அது மோசமாக இல்லை, கரெக்டாக தான். அவங்க கொடுத்ததை விட இவங்க பண்ணுறது தான் மோசமாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். தயவு செஞ்சு ஒரு விஷயம் ஒருத்தவங்களை கேவலப்படுத்துறதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணுறவங்கள வேகமா திட்டாதீங்க. உங்களுக்கு வியூஸ் வர்றதுங்கிறதுக்காக தான் நீங்கள் பேசுறீங்க. பேசுங்க, எவ்வளோ விஷயம் இருக்குது, நீங்கள் அதை பேசுங்க. கண்டென்ட் இல்லையா அந்த இருக்கிறாங்க யூடியூபரே எவ்வளோ ட்ரோல்ன்ற பேரில் என்ன நாடகன்ற பேரில் கேவலமாக நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் பேசுங்க. அவங்களெல்லாம் விட்டுவிட்டு ஏன் ஏன் சின்ன பிள்ளைங்களையும் இதையும் போய் நான் இது பண்ணுறது ஏன்? இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க, சரிங்களா? நம்ம வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க பண்ணுறது வீடியோ அவ்வளோ ட்ரெண்ட் ஆகுதோ இல்லையோ, நீங்கள் பண்ணுற வீடியோ தான் ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது. ம் ஏன்னா எண்ணங்கள் அசிங்கமாக இருந்தால் செயல்களும் அசிங்கமாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது கரெக்ட் அப்படின்றவங்க சரின்னு சொல்லுங்கள், தப்புன்றவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, சரிங்களா?